Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் பார்வையாளர்கள் மற்றும் நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நேற்றெல்லாம் திருப்பூர் மாநகரத்தில் வெள்ளப்பெருக்கு, ஒரு கடுமையான வெள்ளப்பெருக்கு, ஒரு பத்து ஆண்டுகளுக்கு இல்லாத ஒரு மழைப்பொழிவாக இருந்ததாக அந்த மக்கள் ப வசிக்கக்கூடிய மக்கள் நமது தளத்தில் தெரிவித்திருந்தார்கள், வாட்ஸ்அப் தளத்தில். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக வேலூர் மாவட்டத்தில் ஒரு காற்றாற்று வெள்ளம் நகரத்துக்குள் அந்த அளவுக்கு ஒரு மழைப்பொழிவாக அமைந்தது. மற்றும் சேலம் மாநகரத்தெலாம் பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லாம் தண்ணீர் தேங்கியது. கனமழை முதல் மிக கனமழையானது இருந்தது. மற்றும் அதற்கு அடுத்தபடியாக திருநெல்வேலி தென்காசி எல்லையோர ஒட்டிய பகுதி, அந்த அம்பாசமுத்திரம், முக்கூடல் மற்றும் ஆலங்குளம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழை, ஒரு சில இடங்களில் அதீத கனமழை, தண்ணி வெள்ளப்பெருக்கு ஓடியது, அதையும் நம்ம பார்த்துருப்போம். மற்றும் இது பெருமழையாக அமைஞ்சிக்கிட்டு வருது. அறிவித்தது போலவே இந்த பெ பெ அதாவது ஒரு பெருமழை அமையும்னு சொல்லியிருந்தோம் அக்டோபர் மாவட்டத்தில். அதேமாரி ஒவ்வொரு நேற்று இந்த மாவட்டங்கள், அதுக்கு முந்தைய நாள் உடுமலைப்பேட்டையில் ஒரு பெருமழை, இந்த மாரியே மேற்கு மாவட்டங்களில் முழுவதுமாக ஒரு பெருமழை அமையக்கூடும் என்று எச்சரிக்கையும் நமது யூடியூப் தளத்தின் வாயிலாக தெரிவிக்கிறேன். குறிப்பாக மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை எதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன்னா, இப்போ ஒரு பெருமழை அமையுது. இப்போ நமது குரூப்லலாம் போட்டிருப்பேன், வேலூர்லாம் தண்ணி வீட்டுக்குள்ளே பூந்து அவங்களால ஒன்றும் பண்ண முடியல, ஏறு அதாவது இயல்பு வாழ்க்கையை பாதிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதுமாரி ஒரு எச்சரிக்கை முன்கூட்டியே கொடுத்தா உங்களுக்கு நல்லாயிருக்கும். கரூர்லேயும் அப்படி தான் நடந்தது. கரூரில் குறி குறிப்பாக அந்த பரமத்தி கா பரமத்தி தென்னிலை பக்கத்தில் அதேமாரியே மழை பாதிக்கும் மழையாக அமைஞ்சுது. இதனால் முன்னெச்சரிக்கையாக இருக்கணுன்றதுக்கோசரம் தான் நான் வந்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள், வீடியோ அடுத்தடுத்து தொடர்ந்து பாருங்கள். பாதிக்கும் மழை உங்களுக்கு அமைஞ்சிருச்சுன்னா எப்படி என்னான்ட்டு முன்னாடியே இருந்தீங்கன்னா நீங்கள் ப்ரிப்பேராக வச்சுருப்பீங்க. இப்போ இருந்துட்டு அது முன்கூட்டியே நம்ம சொல்கிறதுனால ஒரு எச்சரிக்கையாக இருந்துக்குவீங்க. ஒரு வேளை இருந்துட்டு இது எங்கே பெய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அசா ஒரு அசால்ட்டாக ஓடுறப்ப தான் வந்துட்டு அது பேஞ்சு பாதிப்பு மழையாக உண்டாக்கிடுது. அதனால எப்பயுமே நம்ம எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தினசரி அப்டேட்டில் பார்க்குறது மிக சிறந்த ஒரு நல்ல வழிமுறையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக அதாவது நம்ம இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பே சொல்லியிருந்தோம், அக்டோபர் பதினெட்டாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கிடும்னு சென்னை வானிலை ஆய்வு மையம், இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார்கள் என்று. அதேபோல் நேற்றெல்லாம் வந்துட்டு பதினாறாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதிக்குள்ளே தொடங்கிருன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்போ நமது கணிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு நீங்களே பார்த்துக்குங்க. மற்றவங்கள மீறி இருந்துட்டு ஒரு மாவட்டத்தை பேர் சொல்லிவிட்டு அங்கங்கே இருக்குன்னு சொல்லாமல் தாலுக்கா வைஸாக சொல்கிறதுனால நம்மளுக்கும் எவ்வளோ எந்த அளவுக்கு டீட்டெயிலாக போயிட்டு ஆய்வு முடிவுகள் எடுத்து கொடுக்கறதுனால நம்மளுக்கும் எவ்வளோ இது நேரங்கள் ஒதுக்கி இதனால் பார்க்கறதுனால அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் என்னோடய கோரிக்கை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணால் தான் நம்ம சேனல் வளரும். அப்போனா தான் முன்கூட்டியே இருந்துக்கிட்டு நிறைய தகவல் கொடுக்க முடியும் என்பதனால அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள். மற்றும் வாங்க இன்றைய வானிலைக்குள் போகலாம். குறிப்பாக கொச்சின்கிட்ட ஒரு கீழே அடுக்கு சுழற்சி, கன்னியாகுமரிகிட்ட ஒரு மேலடுக்கு சுழற்சி, இலங்கைகிட்ட ஒரு கீழடுக்கு சுழற்சி, அதுக்கப்புறம் ஆந்திராட்ட ஒரு மேலடுக்கு சுழற்சி. இப்படி சுழற்சியாக பக்கத்தில் நாலு சுழற்சியாக இருக்கிறப்ப தமிழ்நாட்டுக்கு பெரிய அளவில் பரவலாக மழை கொடுக்காததுக்கு காரணம் இதுதான். ஒன்று, ஏதாவது ஒரு சுழற்சியை வந்து விலகி போயிடணும். இப்போ கொச்சின்கிட்ட இருக்கிறது ஒன்று விலகி போயிடணும், இல்லைன்னா கன்னியாகுமரிகிட்ட இருக்கிறது விலகி போயிடணும், அப்படி இல்லையா ஆந்திராட்ட இருக்கிறது விலகி போயிடணும். அப்படி விலகி போகிற பட்சத்தில் அந்த காற்றின் திசை போக்கு மாறும். குறிப்பாக சொல்லப்போனால் உங்களுக்கு இப்போ இருந்துட்டு பெய்கிற மழை இருந்துட்டு ஒரு பெருமழையாக அமைஞ்சிட்ருக்குல்ல, அந்த பெருமழையும் எப்படி அமையும்னா பரவலாகவே நல்ல மழையாக கொடுக்கும். ஒரு இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கணும்னா இப்போ திருச்சி எடுத்துக்கலாம். திருச்சி மாநகரம் மாநகரத்தில் பெஞ்சு பெருமழைன்ட்டு அதே இருந்துட்டு நான் சொல்கிற மாரி அமைஞ்சிச்சின்னா திருச்சி மாநகரத்துலேயும் நல்ல மழை கிடைக்கும். லால்குடி மற்றும் துறையூர் மற்றும் மணப்பாறை இந்த நிலையிலையும் நல்ல மழை கிடைக்கும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன். குறிப்பாக இன்றைய மழைப்பொழிவை பொறுத்திங்கன்னா முதல்ல தொடங்குறது எங்கன்னா தேனி மாவட்டம் தான். தேனி பெரியகுளம் மற்றும் உத்தமன்பாளையம் மற்றும் ஆண்டிப்பட்டி போன்ற பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக கரூர் மாவட்டம் குளித்தலை மற்றும் மாயனூர், அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மாநகரத்துக்கும் எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. மற்றும் ஈரோடு மாவட்டம் குறிப்பாக ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம், அதற்கு அடுத்தபடியாக அந்தியூர், பவானி மற்றும் ஊத்துக்குடி, சென்னிமலை, பெருந்துறை மற்றும் சத்தியமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மாநகரத்தில் கனமழை எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக ஈரோடு மாவ அதாவது சாரி திருப்பூர் மாவட்ட மாநகரம் மற்றும் அவிநாசி, பெருமாநல்லூர் மற்றும் காங்கேயம், வெள்ளையங்கோயில், மூலனூர், தாராபுரம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கும். தாராபுரத்துலலாம் நேற்று ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைச்சிது. மூலனூர்லாம் இன்று மிக கனமழை எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் குறிப்பாக வேடச்சந்தூர், பழனி ஒதுக்கியது இன்று ஒதுக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. பழனி மற்றும் ஒட்டன்சத்திரம் போன்ற பகுதிகளுக்கு நல்ல மழை இருக்கக்கூடும். மற்றும் நத்தம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் வடமதுரை சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மாநகரத்துக்கும் எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் குறிப்பாக ஆர்எஸ் மங்கலம், தொண்டி மற்றும் பரமக்குடி, கமுதி, அபிராமிபுரம், முதுகுளத்தூர், சாலிகிராமம் போன்ற பகுதியிலும் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். சிவகங்கை மாவட்டத்தில் பரவலாக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் நேற்று நேற்று இன்றையும் எப்படி இருக்குன்னா, நேற்று பரவலாகவே நல்ல மழை கிடைச்சிது. இன்று வந்து நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் மற்றும் எருமப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருச்செங்கோடு சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மாநகரம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் தருமபுரி மாவட்டத்தில் அரூர் மற்றும் பரவலாகவே, அதாவது தருமபுரி கிருஷ்ணகிரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சற்று ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பரவலாக மழை பெய்யும். இப்போது உங்கள் ஊருக்கு ஒதுக்கிட்டு போயிருக்கும், அடுத்த ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு உங்கள் ஊருக்கு மழை பெஞ்சிரும். அந்தமாரி கண்டிஷனில் இருக்கும். தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலையெல்லாம் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். வேலூர் மாவட்டத்துக்கு கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரத்துலாம் சாரி ராணிப்பேட்டை மாவட்டத்திலாம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. காஞ்சிபுரத்திலும் பரவலாகவே கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் செங்கல்பட்டு மற்றும் சென்னை போன்ற வடகடலோரம் ஒட்டிய பகுதிகளெலாம் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக அரியலூர் மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக தென் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் தூத்துக்குடி மாவட்டத்தில் தினசரி மழை பெய்துகிறது. மற்றும் தூத்துக்குடி, திருச்செந்தூர் மற்றும் உடன்குடி மற்றும் ஆத்தூர், விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம் மற்றும் கோவில்பட்டி, கழுகுமலை, பசுவந்தனை போன்ற பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மிக கனமழையும் இருக்கக்கூடும். சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடக்கூடும் என்பதை எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. மற்றும் தென்காசி மற்றும் குற்றாலம் போன்ற பகுதிகளில் சாரல் முதல் மிதமான மழையும் இருக்கக்கூடும். மற்றும் சங்கரன் கோவில் மற்றும் சுரண்டை, ஆலங்குளம் மற்றும் கடையம், பாபநாசம் சுற்றுவட்டார பகுதி கனமழை முதல் மிக கனமழையாக இருக்கக்கூடும். மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் விருதுநகர், அருப்புக்கோட்டை மற்றும் சாத்தனூர், வெம்பக்கோட்டை, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர்லாம் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் க சிங்காநல்லூர் மற்றும் மாநகர பகுதிகள் மற்றும் பொள்ளாச்சியில் மிதமான மழையும் மற்றும் அன்னூர், பெரியநாயக்கன்பாளையம் அந்த சுற்றுவட்டார பகுதிகள், மேட்டுப்பாளையத்தில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தஞ்சை, கும்பகோணம், தஞ்சையில் பரவலாகவும் சில இடங்களில் ஒதுக்கியும் கனமழையானது இருக்கக்கூடும். திருச்சியெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும் என்பதனால் எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் ஆலங்குடி மற்றும் அது மணல்மேல்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஆலங் ஆலங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மிக கனமழை எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக மதுரை மாநகரம் மற்றும் திருப்பரங்குன்றம், திருமங்கலம் மற்றும் தூ கல்லுப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் நாகமலை போன்ற பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மதுரைக்கு இன்றைக்கு மிக கனமழை எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. சில இடங்களில் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடக்கூடும் என்பதால் எச்சரிக்கையும் வழங்கப்படுகிறது. மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தில் பரவலாகவே கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்றைய காட்டிலும் நாளை கூடுதலாக இருக்கும், நாளை காட்டிலும் நாளை திருச்சி கூடுதலாக இருக்கும். ஒரு நாட்களில் இது போன்ற அமைப்புக்கு இருக்கக்கூடும் என்பதால் ஒதுக்கும் இடங்களில் கவலைப்பட வேண்டாம். வரும் நாட்களில் நல்ல மழை இருக்கக்கூடும். மற்றும் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.